கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். John chapter four verse twenty two. நீங்கள் அறியாததை தொழுது கொள்கிறீர்கள், நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்கிறோம், ஏனென்றால் ரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருகிறது. இங்க ஆண்டவர் சொல்றாரு, அடுத்த நிலை கொண்டு வர்றாரு, எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது என்ன சொல்றாரு, நீங்கள் அறியாததை தொழுது கொள்கிறீர்கள். இது ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி நாலு வரை உள்ள வசனங்களை எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், அவர்கள் எப்படி ஆண்டவரை விட்டுவிட்டு வேறு அந்நிய தேவர்களை சேவிக்கிறவர்களாய் பலிபீடங்களை கட்டி தங்களுடைய பிள்ளைகளை பலி கொடுக்கிறவர்களாய் ஆண்டவருக்கு பயம் இல்லாமல் கர்த்தருக்கு பயப்படாமல் எப்படி காரியங்களை செய்தார்கள் என்று நம்ம அங்க காண முடிகிறது. அதே போல ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல, திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். அப்ப என்ன சொல்றாரு, நீங்கள் அறியாததை தொழுதுறீங்க, நாங்க அறிந்ததை தொழுது கொள்கிறோம் என்று சொல்லக்கூடியது சொல்லிட்டு இரண்டாவது இன்னொரு காரியம் என்ன சொல்றாரு, ரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருகிறது. இந்த யூதர்கள் வழியாய் வருகிறது என்னன்னா, யூதர்களை தெரிந்தெடுத்து அவர்கள் மூலம்தான் ஆண்டவர் தான் யார் என்பதை வெளிப்படுத்தக்கூடியவராய் இருக்கிறார். அவர்களை வந்து இன்னொரு காரியம் என்ன சொல்றாரு, ரோமர் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல, தேவனுடைய வாக்கியங்கள் அவர்களிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டது விசேஷித்த மேன்மையாமே அப்படின்னு சொல்லக்கூடிய காரியத்தை அவர் சொல்லுவதை நம்ம பார்க்கிறோம். யோவான் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் வேத வாக்கியங்களை தேடி பார்க்குறீங்க, ஏன்னா அதுல இருந்து உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அந்த வசனங்கள்லாம் என்ன சொல்லுது, அவை எல்லாம் என்னை குறித்து சாட்சி சொல்லுகிறதே என்று சொல்வதையும் நம்ம காண முடிகிறது. அதற்கு பின்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர் தெழுந்த பின்பு அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லக்கூடிய காரியம் அப்போஸ்தலர் நடவடிக்கை நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பில்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளும் அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார்.
அப்ப என்னன்னா, இந்த ரட்சிப்பு வந்து யூதர்கள் வழியாத்தான் வருகிறது. அறியாததை தொழுது கொள்ள, அறிந்திருக்கிறதை தொழுது கொள்கிறோம். என்ன, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதர்கள் வழியாய் வந்து யூதர்களை தெரிந்தெடுத்து அவர்களுக்கு வேத வாக்கியங்களை வைத்துக் கொள்ளவும், அந்த வேத வாக்கியங்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்கிறவர்களாயும், அதன் மூலமாய் தேவனுடைய வசனம் பாதுகாக்கப்பட்டு பின்னாளில் எல்லாருக்கும் பயன்படக்கூடியதாய் உபயோகப்படுத்தக்கூடியதற்காகவும் கொடுக்கப்படுகிறது. அந்த வார்த்தைகளின் மூலமாய் நீங்கள் தேடி ரட்சிப்பை பெற போறதில்ல. ஆனா ஆண்டவர் தன்னுடைய குமாரனாகிய கிறிஸ்துவின் மூலமாய் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்க போறார். அதுதான் யூதர்கள் வழியாய் வரக்கூடிய ரட்சிப்பு. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் ஒரு யூதனாய் பிறந்து வந்தவர். சரி, இந்த நாள்ல உங்களுக்கு இந்த வசனத்தை எப்படி உங்க வாழ்க்கையில கடைபிடிக்க முடியும்? நன்றாக சிந்தித்து பாருங்க. உங்களுக்கு ரட்சிப்பு என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமா தான். அப்ப நீங்க அறிந்த அவரை அவர் மூலமாக பிதாவாகிய தேவனை தொழுது கொள்ளுகிறீங்களா? இல்ல நீங்க வேற ஏதாவது காரணத்திற்காக, ஒருவேளை நீங்க வந்து ஒரு குடும்பத்துல பிறந்தீங்க, எங்க வீட்டுல சின்ன பிள்ளையில இருந்தே ஸ்கூலுக்குள்ள இதுக்கு கோயிலுக்கு கூட்டு போனாங்க, சண்டே ஸ்கூலுக்கு கூட்டு போனாங்க, அப்படியே நான் வந்து ஆலயத்துக்கு போனேன், அதனால வந்து நான் வந்து ஆராதனை பண்றேன் அப்படின்னு இருக்கீங்களா? இல்ல எல்லாரும் ஆராதிக்கிறாங்க அதனால நான் ஆராதிக்கிறேன் இருக்கிறீங்களா? இல்ல எதற்காக நீங்க ஆராதிக்கிறீங்க? நீங்க அறிந்ததை தொழுது கொள்ளுகிறீர்களா? இல்ல நீங்களும் யாரோ சொன்னாங்க யாரோ இது பண்ணாங்கிறக்க அறியாததை தொழுது கொள்ளுகிறவர்களா இருக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்பி பிதாவாகிய தேவனை குமாரனாகிய கிறிஸ்து மூலமாய் தொழுது கொள்ளுகிறவர்களாய் வர தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. நல்ல ஆண்டவரே, இதோ அந்த சமாரிய ஸ்திரீயிடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது போல, ஆமாண்டவரே, அவர்கள் அறியாததை தொழுது கொண்டு வந்தாங்க. ஏதோ ஒரு பாரம்பரியம் தங்களுடைய பிதாக்கள் செய்தார்கள் என்பதற்காக அவங்க செய்தாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை ஆண்டவரே, உம்மை அறிந்தவர்களாய் வேத வாக்கியங்கள் எல்லாம் உம் ஒருவரையே பறைசாற்றுகின்றன, அவைகள் எல்லாம் உம்மை வழிகாட்டுகின்றன என்பதை அறிந்திருக்கிறோம். ஆகையால் அந்த அறிவின் அடிப்படையில உமக்கென்று வாழ எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்மை அறிந்து உம்மை ஆராதிக்கிறவர்களாய் இருக்க எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.